சப்ஸ்கிரைபர்ஸ்ன்றதை தாண்டி உள்ளம் உருகுதையா, அவரை நினைக்கையிலே மனசில கொட்டுதையா.
தாண்டி
ஏ ரெண்டு பாட்டு பாடிதே.
வந்து பிரசாந்த் கட்டுற வீடு தான்.
அம்மா தாயே,
ஒயிட் ரைஸ் வெள்ளச்சாமி வந்திருக்கு, ஏதாவது போடுங்க.
கொண்டு
என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான்.
பாடிய காட்டு.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
அப்படியே கொஞ்சம் பின்னுக்கு திரும்பு. ஆஹ் இந்த ஒரு கட்டுக்கோப்பான ஆணழகனை தான் பொண்ணு அதாவது உங்களுக்கு ஒருத்தங்கள் ப்ரொபோஸ் பண்ணியிருக்கிறாங்க, அது அவங்களோட பர்த்டேக்கு.
சரி வா, நீ அங்க வா, நான் இங்க பார்த்து வரேன், நீ அங்க வாடா.
அப்படிதான் போடா போ.
நேரம் இலங்கை நடந்து வர
ஓ வாவ், ஐயா ஐயா எங்கயா போறீங்க?
எடுபட்டவன போகும்போது எங்க போறேன் கேட்கிறேன், விளங்குமாடா?
என்ன பொருள்னு சொல்லுங்க, நான் அதை வச்சு எந்த நாடுன்னு சொல்றேன்.
வந்திருக்குமன்றதை ஒத்துக்கொள்றேன். நீ
வர வாய்ப்பு இல்லை. அப்படி வந்த என்ன பொருள்னு சொல்லுங்க, நான்
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
பிரான்ஸ், ஜெர்மனி, கனடா, இந்த நாலு நாட்டுல எந்த நாட்டுல இருந்து வந்திருக்கு?
ம் ம் ஆ வந்து பொருள் வாரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது அப்படி இருந்தாலும் உங்களுக்கு எப்படி தெரியும்? அது அது பாருங்க டவுட்டாக இருக்கு.
ம் இப்போ ஊருக்கே தெரிய போகுது அது. தொடச்சிக்கோ தொடச்சிக்கோ. அப்படியும் பாரு, இப்போ பாருங்க, இப்போ அந்த ஒரு கல்.
இதுல ஒரு அமௌண்ட் இருக்கு, எவ்வளோன்னு சொல்லி எண்ணி பாருங்க.
இப்படி எல்லாம் நமக்கு வந்தது இல்லை.
காட்டு எங்களுக்கு முதல்ல பாட்டி வைக்கணும் வேடா.
Welcome to R J with
K J.
Right. இன்னைக்கு வந்துட்டு போவோமா ஊர்கோலம்,
அது இந்த சேனலுக்கு வந்து ஒரு பாட்டோட சேர்த்து ஆரம்பிக்கிறேன். அப்படி
ம் அன்பம் நிலாவும்.
என்ன என்ன அந்த வரியை சொல்லு, என்ன அந்த வரியை சொல்லுடா.
ஏண்டா இப்படித்தானே அது அது என்னண்டா இப்படித்தானேடா நம்மளாம் வந்துட்டு அந்த இசை சம்பந்தப்பட்ட இதுல ஊறி வந்ததால அது அப்படித்தான்.
அதான் இல்ல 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 உண்மை
இப்ப நம்ம அடுத்த கான்செப்ட் இதுக்குள்ள போகலாம்.
உண்மை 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 என்னன்னு சொல்லி சொன்னா ஏதாச்சும் ஒரு லைன் படிப்பாங்க அங்கால சரியா அதான் முணுமுணுக்குறேன்.
அது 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 மியூசிக் தான், அது மியூசிக் தான், ராகம் ராகம்.
ஆனா இப்ப நீ படிச்ச வரியை படி, ரெண்டு வரி வடி
இல்ல இல்ல அதாவது சொல்லுவாங்க தெரியுமா, அந்த ஸ்துதி விலகிட்டது நீ எப்படி படிக்கணும்.
அது சொல்லி என்ன ராகத்துல பாடுறீங்க?
அது இது வந்துட்டு
கலாரி ராகத்துலயே.
இது மௌன ராகம்.
ஐயோ ஓகே ஓகே. இப்ப நாங்க வந்து எங்க போய் கொண்டிருக்கோம்னு சொல்லி சொன்னா முக்கியமான ஒரு பிரமுகரை வந்து ஓகே அவரை வந்து சந்திக்க போறோம்,
உம் பிரமுகர். உம் அந்த அதிதியை வந்துட்டு நாங்க வர வளைக்கணுமா, ஆனா அதிதிய வீட்டை போய் நாங்க எங்களோட காருக்குள்ள வர வளைக்க போறோம் இப்ப.
வரவழைக்க போறோம்.
ம்
உண்மையிலே வந்து எங்களுக்கே வந்து சோக்கத்தான் இருந்தது. அதாவது இந்த நடந்த விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, உங்களுக்கு தெரியும் யாரை சந்திக்க போறோம்னு சொல்லி சொன்னா நம்முடைய வீடியோகிராஃபர் அண்ணன் அவரை போலந்து சொல்லுங்க நாலு வார்த்தை.
எங்களுடைய
சாப்பாடு ராமர் ஐயா
சாப்பாட்டு ராமர் அண்ட் வந்து எங்களுடைய பிரபல எடிட்டர், தம்ப்நெயில் எடிட்டர் அண்ட் அது தாண்டி கன்னி பெண்களை ஏறெடுத்தும் பார்க்காத கட்டிலம் காலை.
நடையாளர் காலை அப்படின்ட்டு நிறைய வர்ணிக்கலாம் அவரை பற்றி.
ம் ம்
ஸோ அவருக்காக வந்து ஒரு விஷயம் வந்து சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் வந்து செஞ்சிருக்காங்க. ஸோ தாண்டி
சப்ஸ்கிரைபர்ஸ்ன்றதை தாண்டி உள்ளம் உருகுதையா, அவரை நினைக்கையிலே மனசில கொட்டுதையா.
ஓகே, உண்மையில வந்து நாங்களும் தொழிலோட எதிர்பார்க்கல. ஏண்டா நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் எங்களுக்கு செஞ்சிருக்காங்க தனிப்பட்ட முறையிலேயோ அண்ட் வந்து வீடியோ மூலமோ அந்த எல்லா விஷயமும் நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்காங்க, கிஃப்ட் தந்திருக்காங்க.
ம் ம் ம்
ஸோ அதே மாதிரி தான் வந்து இவருக்கும் வந்து ஒரு ஆள் வந்து கொடுக்க சொல்லி அனுப்பியிருக்காங்க.
ம்
ஸோ நாங்களே ஷாக் ஆகிட்டோம் என்ன விஷயம்னு சொல்லி சொன்னா.
ம் அதாவது அவருக்கு வந்துட்டு கொஞ்சம் பணத்தை கொடுத்து பேங்க்ல டிபாசிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு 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 ரிலேஷன்ஷிப் மூலம் வந்துட்டு வந்திருக்கு. ரிலேஷன்ஷிப் வேண்டாம், அவங்க ரிலே ரிலேட்டிவா மாறி கொடுத்துருக்குறாங்க. அப்ப ரிலேட்டிவ் அப்படின்னு சொன்னதும் வந்துட்டு கடல் கடந்து இருந்து வர ரிலேட்டிவ்னா எப்பேற்பட்டதா இருக்கும் அப்படிங்கிறத திங்க் பண்ணி பாருங்க.
ஸோ இப்போ அந்த விஷயத்துக்காக தான் நாங்கள் அவரை சந்திக்க போகிறோம்.
ம்
நான் நேற்று சொன்ன நான் வந்து இப்போ என்ன பிரச்சனைண்டா, நேற்றைய நாளில் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லி நேற்று நாங்கள் வேறு வீடியோக்கு போயிருந்தோம். அப்போ நான் அவன்கிட்ட சொன்னேன், வந்து போய் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணு நாங்கள் வாரம்னு சொல்லி.
ம்
அவனுக்கு என்னத்துக்குண்டே விளங்க இல்லை, ஏன் ஓப்பன் பண்ண சொல்கிறான், என்ன என்ன செய்ய சொல்கிறான்னு சொல்லி திரு திரு நான் ஏதாவது சொல்லுவானான்னு சொல்லி யோசிச்சிருப்பான்.
ம்
ஸோ இப்போ கூட தெரியாது. உண்மையிலே நாங்களும் எதிர்பார்க்கல இப்படி அவனுக்கு செய்வாங்கன்னு சொல்லி. இப்போ வந்து எவ்வளவு டிபாசிட் பண்ண சொல்லிக்காங்க, ஏன் டிபாசிட் பண்ண சொல்லிக்காங்க, அது வந்து அவர் யாரை கெஸ் பண்ணுறாருன்றதையும் வந்து நம்ம பார்ப்போம். ஒரு குழப்பம் குழப்பி விட்டுட்டு வந்து அண்ட் வந்து அம்மா பிள்ளைக்கு அதை தெரியப்படுத்துவோம். என்ன
ம் அதாவது பாக்கு வெத்தலை மாத்தி முடிச்சு பையன் வந்தாச்சு, பூவை தொடுத்து சேலை முடிச்சு பொண்ணு வந்தாச்சு.
ரெண்டு பேரும் உண்மையிலே வந்து அனாதை ரெண்டு பேர் மட்டும் தான் போய் கொண்டிருக்கு. மற்ற எல்லாம் டீமா வேலை ராணுகள் என்று சொல்லி இல்லை, அது நித்திர வரானு எல்லோரும் ரெண்டும் இல்லை, அது மேல
ஆ ம் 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 வேலை கண்டு காலையில் ஒளிம்பிட்டு போறானே, எங்க போறானே நடக்குன்னு தெரியாது. இந்த பிரசாந்துக்கு இன்னைக்கு நடக்கிற மாதிரி இப்படிதான் போய்க்கொண்டு இருக்குது.
சரி ஓகே
பார்ப்போம்.
தனித்தனியா ஒரு ஆளா செட்டில் ஆகிறானுன்றா
இல்லை, அது சந்தோஷம். மேல நம்மளோட சேர்ந்து அவனுடைய லைஃப்பை வந்துட்டு நம்ம தூக்கி வச்சு விட்றோம் பாரு, அந்த அதோட மன திருப்தி, அதோட சந்தோஷம் இங்கேயும் கிடைக்காது.
கிடைக்காது.
ம்
ஓகே, நாங்கள் இப்போ வந்து அப்படியே போவோம் அவர வீட்டு.
ம்
அண்ட் வந்து வாரம் ஒன்று கூட சொல்ல இல்லை, அதுக்கு என்ன இருக்கா போய் பார்ப்போம்.
நித்திரையில கிடந்தா அப்படியே தண்ணியில அடிச்சு ஊற்றி விட்டு அப்படியே எழுப்பி விடுறதுதான்.
சரி ஓகே, இப்போ வந்து வீடியோக்குள்ள போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல புதுசாக யாராச்சும் வந்திருக்கீங்களா
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண டபுள் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க.
வீடியோக்குள்ள போகலாம். தற்பொழுது அவரின் வீடை நோக்கி நெருங்கி விட்டவன் ஏரியாவை
ம் ஏரியா இது ராயாபுரம் பீட்டர்னு சொன்னா எல்லாருக்குமே தெரியும் இங்க வந்து கேட்டா.
தெரியும். அவன் அந்த பெக்டான்ஸ் தான்டா ஃபேமஸ்.
ம்
என்ன நடக்குது? இது வந்து பிரசாந்த் கட்டுற வீடு தான், அவரோட வீடு தான் இந்த வீடு.
வீடுதான் அப்படின்னு சொல்றதுக்கு அவனுக்கு மாசதான்.
அப்படி இல்லை கட்டுவாங்கல்ல, ஏன் அப்படி நம்ம? ஆனா இந்த வீடா வர்ற இல்லை, நீங்கள் ராங்கா நினைச்சிருக்கீங்க.
சரி
அவனே எடிட்டரே அந்த வீடு கட்டுறேன்டா, அப்ப நீங்க எந்த வீடு கட்டுறீங்க?
அதான் பாசு கூட அவளை அமாயா ஹோட்டல்ல வண்டி போட்டிருக்கோம். ஓகே, உங்களுடைய பொன்னான வாக்கினை எங்களுடைய சின்னத்திற்கு அழையுங்கள்,
என்ன என்ன சின்ன மணி சொல்லல,
சின்னத்திற்கு அழையுங்கள்.
அவன் சைலண்டா சொல்லணும் போல பிரச்சனை கூட.
வெளியில சொல்லக்கூடாது, ஏன்னா எல்லா பேர்லயும் வந்து போய் சின்னங்கள் இருக்கு.
நம்ம தெரியும் தெரியும் அவன்கிட்ட சொல்லி
அம்மா தாயே, அம்மா
தர்மம் முழங்கம்மா.
நான் வீட்டுக்காரம்மா, வீட்டுக்காரண்ணா, வீட்டுக்காரையா. ஆனா இதை இதை மட்டும் இதை மட்டும் முன்னுக்கு வச்சுட்டு வர்றப்ப ஒரு கண் திருஷ்டிக்கு,
அது அது கனகாலத்துக்கு முந்தி வாங்க, அதை காட்டுறோம்ல
கண் கண் திருஷ்டிக்கு இப்படி வச்சுட்டு.
அது. ஆனா அவன்டதும் இல்லையாண்டா, அவன் ஒரு ஃப்ரெண்ட்.
ஆ பாத்தியா, இதான்டா ஃப்ரெண்ட்ஷிப். பாத்தியா, ஃப்ரெண்ட் வந்துட்டு கொடுத்தான்னு சொல்லி எவ்வளோ ஆசை இதாக.
அவன் அவன் குப்பையில் எறிய போனதை அவன் வாங்கி வந்து
அதான் ஃப்ரெண்டு ஞாபகார்த்தம் அதை வேண்டி வச்சிருக்கான் பாரு, அது அவன் தான் நண்பன். என் ஃப்ரெண்டை போல யாரு மச்சான்.
அப்போ வந்து எங்க நிக்கானோ மச்சான்.
நான் பிரசாந்த்ண்ணா, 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 இங்கடா என்ன பிரசாந்த்ண்ணா, உங்கள் போன வாக்கினை எங்களுக்கு நீங்க வாக்களி.
கெட்ட நல்லா இல்லையா?
இது என்னடா அது மாலையெல்லாம் போட்டு இங்க எங்கடா நெத்தியில பட்டு
பட்ட நித்திர ஒன்று அழிஞ்சிட்டு.
நித்திர. ஓ இப்ப பாத்துருப்பீங்க வேலையெல்லாம் அப்படி நடக்கண்டு. சாறு மாறு தக்காளி சோறு டைம் அதுல முள்ளுல பார்க்க தெரியாது நம்மளுக்கு.
டைம் இப்ப டைம் டைம் சொல்லு.
உம் இப்ப நேரம் பதினோரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம்.
ஆ உங்களோட குரூப் இருக்கு தானே, ஆர்ஜி தமிழா குரூப்
குரூப் இல்லைன்றாலும் காலையில ஒரு ஆம்பளை பிள்ளைய படி எனக்கு என்ன அழகு, ஆறு மணிக்கு எழும்பி ஓடி அவளுக்கு விட்டு நிக்கணும்.
ம்
பலி கொடுத்து
வேலைக்கு போற மாதிரி இல்லை, வலிக்கு விட்டுருவோம். நான் எல்லாம் எத்தனை மணிக்கு வலிக்கிட்டு
ஆ வேலை அதான். ஓ கேளு, அரை வீட்டை போய் கேளு. இன்றைக்கு
இப்படி மல்லாக்க படுக்கிறது எங்களுக்கு தெரியாத வேற மல்லாக்க படுக்கிறது
எத்தனை ஏழரைக்கெல்லாம் வலிக்கு விட்டுருவேன்.
கையை கொடுங்க, கையை கொடுங்க. யாரு ஏழரைக்கு போய் நான் எட்டரை ஒன்பது மணி வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், ஒன்பதரை வரைக்கும்.
அது இல்ல இல்ல வந்தாங்களே இடிக்க வைக்கிறது இல்ல தமிழர் பண்பாடு. வாங்க வாங்க வந்து
இந்த வீடியோன்ற ஒரு நாளா சொல்லி பாருடா வந்து.
இல்ல ஆனா இந்த டீ கீ ஒன்றும் போடாதீங்க, நான் டீ குடிக்கிறேன்ல.
நீங்க கேட்டால ஊத்தி தரேன் சொன்னது இல்லை.
ஆ சரி, சோ கடையில சோடா மென்ட்ரு, அது சும்மா காசு செலவு.
அப்ப என்ன சோடா கிடா வாங்கி தர தேவையில்லை, அது தேவை குடிக்கிறது சைடு போடு.
இங்க குடிக்கிறது பச்சை தண்ணியும் தந்துடாது, அது செலவு.
அந்த பழக்கம் இல்லை.
ஆ தண்ணியும் தந்துடாது.
சரி பாருங்க, உண்மையா உண்மையா வந்து அப்படி இப்பதான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு ஜிம் பாடியை காட்டு.
அப்படியே கொஞ்சம் பின்னுக்கு திரும்பு. ஆஹ் இந்த ஒரு கட்டுக்கோப்பான ஆணழகனை தான் பொண்ணு மாப்பிள்ளை தேடி கொண்டிருக்கிறாங்கடா, மாப்பிள்ளை தேடி கொண்டிருக்காங்க.
என்ன ஆறு
இந்த காஸ்டியூமோட வந்துட்டு ஒரு போட்டோவை பிடிச்சி போட்டுட்டோம் சொன்னா கியூல நிப்பாங்க இந்த மாப்பிள்ளை வேணும்.
சரி, இப்போ இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னா பிரசாந்த் வீடு ஹோம் டூர்.
ஹோம் டூர் சரிங்களா
டாடியோ டாடி அடிச்சிருக்காங்க.
டாடி? டாடி ஸோ
என்ன போட்டோ கட்டி நைட் ஷிஃப்ட் வேற அப்பா
அவனோட அப்பாவுக்கு நைட் ஷிஃப்ட், அதால டெய்ல இப்போ தூங்குற.
நைட்
இவனுக்கும் நைட் ஷிஃப்ட் கூடன்றதால டெய்ல தூங்கி இப்போ தான் எழும்பியிருக்கான். சைட் பிஸ்னஸ் எல்லாம் செய்யறான் பாத்தீங்களா? ஃபோன் சார்ஜ்ல எல்லாம் போட்டு கொடுக்கான், ரீலட் போடுறான், ஃபோன் சார்ஜ் போட்டு கொடுக்கான், ஃபோன் ரிப்பேரிங் பண்ணி கொடுக்குறான்.
பொண்ணு
இல்லடா ஒருத்தனுங்கடா
இதை விட வேற என்னடா? ஆ அப்படி சம்பாதிச்சா முன்னுக்கு அந்த அப்சியா ரெடி வருது பார்க்கலையா நீங்க?
அதான் காட்டுனா முன் வீடு அந்த வீடு பிரசாந்த் அதான்
ரெண்டு வீடு தான் பலக்காரங்காலி பட்டானா நம்ம அதை தூக்கி போட்டு மிதிப்போம்.
ம் ம் பலவு ஒன்றைய சொல்லல, நாங்க வீடு ஒன்று மட்டும் தான் சொன்னாங்க.
இது என்னது இந்த கோயில் திருவிழா காண போன பிள்ளைகள் மாதிரி
கெத்து கில்லாடி விட்டான் கில்லாடி மாமங்க எனக்கு கலரி கண்ணாடி எடி ஐயா.
ஐயா
அந்த புள்ள இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் பண்ணிக்கிறா அவர்லாம் அந்த உள்ள மெசேஞ்சர்ல டிக்டாக்ல பண்ணல மெசேஜ்
மெசஞ்சர்ல பண்ணலையா? டிக்டாக்ல? ஓ my God, என்னங்கம்மா பண்ணுங்க நீங்க? இன்ஸ்டாகிராம்ல மட்டும் பண்ணிருக்கீங்க, எல்லாத்துலயும் போய் பண்ணுங்க தயவு செய்து. நான் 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 ரிக்வெஸ்ட் பண்றேன்.
அது சரி, அது அது அவனுக்கு தான், அவன் ஏன் உனக்கு பண்ணு
இல்ல அவர் பிளாக் பண்ணி போட்டாரா என்னைய
கவலை இல்லை.
சரி, பொண்ணுங்க தொல்லை தாங்க முடியல, வாரம் எல்லாம் ப்ளாக் பண்ணா.
அப்புறம் வாராக்கள் மாதிரி பிரச்சனை. இப்போ இன்றைக்கு பெண் சந்தி வைத்து சொல்றான்.
ம் அதாவது உங்களுக்கு ஒருத்தங்கள் ப்ரொபோஸ் பண்ணியிருக்கிறாங்க, அது அவங்களோட பேட்டைக்கு, அவங்களோட
என்ன
சரி சரி, நீ இப்படி இருக்கா குயிக்க ஒரு டாக்டர் சரி விலைக்கு ஓடி விலைக்கு ஓடி அப்படி
பேட்டையா? ம் பாத்தியாடா ஒரு மாப்பிள்ளை இப்படியான ஒரு காஸ்டியூம்லையாடா இருக்கிற, போடா.
இப்படியா இருக்குது.
என்ன பிரசாந்தே ஒரே ஜாலியா
ஆமாம்
மணக்கும் மணக்குமா மணக்குமா என்ன
இருக்காப்புல. அந்த முகத்துல ஒரு வித்தியாசமான ஒரு இது அந்த தென்படுது பாக்கலையா? அதான் அந்த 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 ருத்ராட்ச மாலையை போட்டதும் ம் கேட்டுறான்.
கதை அதை எடுத்து வழியில ஓடுறான் வேற எப்படி காட்டுறான்டா நான் போட்டிருக்கேன் பாரு அப்படின்னு.
இது
அப்படி இல்ல, இப்படி போட்டு திறந்தா உள்ள இருக்கு. இதே வெளியே போட்டா இஷ்யூ இல்லை.
அதுல காரணம் என்ன, போட்டதுக்கான காரணம் என்ன? நாங்கள் ரெண்டை தானே அதை பார்க்குறோம் வந்து அவங்களோட காலத்துல அது இருக்கிறதுன்னு.
அப்படி இல்லாம கோயிலுக்கு போனோம், சிவன் கோயிலுக்கு. அப்ப அங்க கொடுத்தாங்க தான் தாங்க. சரி என்ன இது
புள்ள இதுலயாச்சும் உருப்படட்டும் சொல்லி கொடுத்து.
இல்ல இல்ல அப்படி என்ன இல்ல நம்ம
அப்ப அப்ப என்னடா என்ன அப்படிதான் கொடுத்துருக்காங்க. ஏண்டா தங்கச்சி இருக்கும் போது அப்பா இருக்கும் போது அம்மா கூட வேண்டிட்டு வந்து அம்மா இருக்கும் போது உண்ட கையில வந்து உங்களோட அம்மா உடைச்சு ஒப்படை ஒப்படைச்சிருக்காங்கடா. அப்ப பாரு இன்னையில இருந்தாச்சும் என் புள்ள உருப்படட்டும்.
சரி அப்படி இல்லை அம்மா தானே சரியா பொடி என்ன சேர்க்கை சரியில்லை கொஞ்சம் இதுலயே அது நல்லா வரட்டும்.
அதைத்தான் நான் சொன்னேன், புள்ள உருப்படட்டும் இதுல இருந்து தந்திருக்காவ.
சரி
சரியா
டேய் ஒருவன் இப்படி கூட இருக்கலாம்டா, இனிமேலாச்சும் எதாச்சும் போட்டு உடைக்காம இருக்க போறான் போல இருக்கு.
என்னடா
அவன் போறானுங்க எல்லாத்தையும் போட்டு போட்டு உடைக்கிற அதான் அவரோட வேலை. லாஸ்டா வந்து ரோன் உடைச்சு போட்டாங்க.
என்னன்னு சொன்னா ஆரம்பத்துல நிறைய பிள்ளைகள் ப்ரப்போஸ் பண்ணி பிள்ளைகள்ட்ட மனசு உடைச்சவன் எங்களோட வேலை கண்டு வந்தது எந்த பிள்ளைகளும் ப்ரப்போஸ் பண்ணல, அதால இருக்கிற பொருளை போட்டு உடைக்க ஆரம்பிச்சுட்டான் அந்த பழக்கத்துல.
இல்ல அது சிம்பிளா சொல்றேன்டா, உன் போன் எடுத்ததுல இருந்து பாருங்க எத்தனை ரெண்டு டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணிக்க சொல்லு.
ஃபோன் பண்ண அன்றைக்கே உடைச்சாச்சு.
எப்படி இதை விட கிடைக்கும்?
சொல்லவா வேணும்?
சரி அதை சொல்லு, நீ இப்ப எத்தனை நேரம் மாதிரி அண்டை உடைச்சது இல்லை, ஒரு நேரம் போயிட்டு
ஒன்று ரெண்டு, உங்களுக்கு தெரிஞ்ச ஒன்று ரெண்டு மூணு நாலு.
நாலு. ஒரு ஃபோன் எடுத்து உண்மையிலே டெம்பர்ட் மாத்திரம் நிறைய தரும். டிஸ்பிளே உடைச்சு டிஸ்பிளே நாலாயிரம் மாத்திரம் ஒருத்தர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதான் நம்ம ஆள். அதுவும் ஃபோன் எடுத்து இப்போ எத்தனை வருஷம்?
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி என்றாலும் இப்போ நாலு வருஷத்துக்கு கிட்ட.
நாலு வருஷம். அப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு டிஸ்பிளே மாத்துரு. சரி ஓகே. அப்போ
சரி, அப்படி என்ன இல்லை, உங்களோட சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் மூணு டிஸ்பிளே மாத்துறீங்க. அதுக்கு முதல்ல ஒரே ஒரு டிஸ்பிளே.
ஏய் உருட்டலாண்டா, உலகமே உருள்ற அளவுக்கு உருட்டக்கூடாது, அது பாட்டுல உருண்டு கொண்டே இருக்கு.
ம்
இல்ல, என் மோனுக்கு வாய் இருக்குமென்னு சொன்னா இந்நேரம் கத்திரிக்கை
சரி
அப்ப பொருளா உடைக்கும் போது நீ மறுபடியும் ஒட்டுவாய். இந்த மாதிரி எத்தனை பிள்ளைகளோட மனசு உடைச்சிருப்பாய் நீ.
சரி, அதெல்லாம் முடு.
ஆதாரம் எங்கிட்ட இருக்கு. நீங்க தான் எத்தனை பிள்ளைகள மனசோட எங்கிட்ட ப்ரூஃப் இருக்கு.
ஏதோ வச்சிருக்காண்டோ.
அதான்டா நான் சொன்னேனேடா அந்த இன்ஸ்டாகிராம்.
அதான் நல்லவனா இருங்களேன், நம்மளை போல அவன்டையும் பார்க்காம திரும்பி பார்க்காம
இஞ்சல கொஞ்சம் திரும்புடா, இஞ்சல அதான் அஞ்சலங்களை திரும்பி பார்த்துட்டு நீ சொல்லு சொல்லு, திரும்பி பார்க்காம.
வானம் உடம்பு முன்னூதாமா வே ஒன்றை மூச்சு பாக்கு.
ஆஹ் நான் பார்த்து கொள்றேன் உனக்கு பதிலா அது.
சரி வா, நீ அங்க வா, நான் இங்க பார்த்து வரேன், நீ அங்க வாடா.
ஆஹ் அப்படிதான் போ, போடா போ.
நிலவு சரி. அப்ப வந்து நல்லபடியா நாளா வந்து திருந்தி இருங்க. இங்க ஏய் இலங்கை நடந்து வர
அவரை போல இருக்கட்டா. ஓ வாவ் ஐயா ஸ்லோ ஸ்லோ. ஐயா எங்கயா போறீங்க? பஸ் கோட்டுக்கு போறீங்களா? வீட்டை போறீங்களா ஐயா?
நாங்கள் தப்பா நினைச்சிட்டோம்.
அப்பா நினைச்சிட்டோம் நாங்க.
என்ன ஆகும்னா ஆளுக்கு ஒரு பேக்கத்தை வித்து இலங்கையை சுத்த பண்ணிட்டு நான் அப்படி அந்த கடலை நீந்தி வர ஐடியாவில் இருக்கேன். இது நீங்க சப்போர்ட் ஸ்பான்சர் பண்ணுவீங்களா?
இது நல்லா இருக்குடா, இது நல்லா இருக்கு.
நீங்களும் அந்த ரிங்கோல நீந்திர அப்படின்னு எனக்கு தெரியும். அந்த தண்ணிக்குள்ள
தவக்குழம்பு வாழந்தாவ குழம்பு போய்ப்பான் போல இருக்கு.
ஐயோ,
பயத்துல பாயவே இல்லைடா அவனு. அப்புறம் லாஸ்டாடா லாஸ்ட்ல மாஞ்சவனு.
அது என்ன பயத்துல நீ உடம்புல தண்ணி பட்டுற பண்ற பயத்துல.
ஏதோ ஒண்ணு தண்ணியில நாங்க பாஞ்ச நாங்க
ஐயோ ஐயோ. சரி, அப்ப வந்து இப்ப இப்ப என்னண்டா பிரலானுக்கும் பெண்கள் பிரச்சனைகள் கூடிட்டு, அப்படி தப்பா சொல்ல கூட பெண்கள் ப்ரொபோஸ் வந்து கூடிட்டு, அதே மாதிரி இப்ப உங்களுக்கும் வந்திருக்கு.
எங்களுக்கு வேற வாய்ப்பு இல்லை. நடங்க.
இல்ல இல்ல உண்மை உண்மையிலேயே வந்து வந்திருக்கு.
டேய் அதானே நாங்களும் படிச்சு படிச்சு சொல்றோம், திவானுமா இருந்து என்னோட லைஃப் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். வராது, ஒன்றும் வராது. சத்தம் இளம்பலம் இருக்கலாம். அப்படி
பாத்தியா?
இல்ல நான்
பிரலான போல நல்லா இருந்தா தான் வரும் நிறைய ப்ரொபோசல் செட் ஆகலாம். இப்ப எங்களை மாதிரி சிங்கிள் கட்டி ஆயிருங்களா? வேற என்னது சொல்றதுக்கு வேற.
சொல்லு சொல்லு நீ சொல்லுடா.
சரி ஓகே. அப்ப உண்மையிலே வந்து பிரசாந்த் இப்ப சரி என்னத்துக்காக வீடியோ எடுக்க சொல்லுவோம்?
வீடியோ கண்டென்ட் இல்ல, வீடியோ எடுக்க
அரே வா ஆ ஜி, நீங்க எங்கேயோ போயிட்டீங்க ஜி. நிம்மல் பேச்சு எங்களுக்கு ரொம்ப பிச்சிக்கு.
பூச்சிக்கு
ஆமா ஆமா,
சரி இப்போ ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். இப்ப நாங்க சொன்ன பிரசாந்திர பிள்ளை அனுப்பின சர்ப்ரைஸ வந்துட்டு ஒப்படைக்க போறோம்.
ஆ காங்கணும்டா.
ஒரே சிரிப்பா இருக்கு.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி மூஞ்சி.
என்ன கரடி மிஞ்சனுக்கு ஆர்வம் தான் இருந்திருக்கு அந்த பிள்ளை. அப்படி என்னத்தை கொடுத்துருக்கா, என்னத்தை வேண்ட அப்புறம் கொடுத்த உடனே துண்டை காணும் துணியை காணும் எல்லாம் ஓடுறது கிடையாது. சரியா?
சரி, ஓகே, thank you. என்னடா அழுக வருது எனக்கு.
தமிழ்நாட்டு இவனுக்கெல்லாம் காதல் செட் ஆகுது, நம்மளுக்கு செட் ஆகுது இல்லைன்ட்டு.
அழ சொன்ன அழுகுறான்டா.
அது அந்த ஆனந்த கண்ணீர். நம்மளையும் பார்த்து ஒரு பிள்ளை வந்துட்டு காதலிச்சு ப்ரொப்போஸ் பண்ணி நம்மளுக்கு கொண்டு வந்து அந்த நாட்டுல இருந்து தன்-, தன்னோட டைமை வந்துட்டு இது செய்து நம்மளுக்கு இந்த நாட்டுக்கு அனுப்பியிருக்கே அப்படின்னும் போது என்ன சொல்றதுன்னே அவனுக்கு சொல்ல தோணல. சும்மா இருக்கடா, நீ அளவு வச்சாலும் கூட எனக்கு அழுக வராது. ஏ, ஏண்டா அவர்
ஏன் பராது?
ஆ நைட்டு ஃபுல்லா
இடத்துக்கு நான் பாறேன் இப்ப, சரியா?
அப்படியா?
அப்படி அதனால இடத்த மாத்தி கொடுக்குறேன், சரியா?
ஆ அப்படியா? அதால அழமாட்டாரண்டு.
விடங்களே
இனி இந்த உருகா நெஞ்சம் அப்படி மாத்தி ஏற்றி போட்டு அந்த கரையா நெஞ்சம்.
இருந்தாலுங்கிற டார்கெட்டை நீங்க உடைக்கிறா.
அதாவது என்னன்னா உருவா நெஞ்சம் மஞ்சா நெஞ்சம் எல்லாம் சேர்த்து சரி அதெல்லாம் முடிவோம்.
ம்
வந்து நம்ம நிறைய கைச்சு அப்புறம் அலம்புறையிலன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்
இப்போ என்ன பிரச்சனைனா நாங்களும் அவசரமாக இன்னொரு வீடியோக்கு போகிறோம்.
ம்
அதை தாண்டி வந்து நாங்கள் வந்து பிரசாந்திர அந்த காதலி கொடுத்த கிஃப்ட் வந்து நாங்கள் வந்து இப்போ ஒப்படைக்க போகிறோம்.
ம்
அப்படிதானே?
ஆமா,
அப்படிதானே?
என்னடா
அப்படி அப்படிதான்.
அதான் சரி சரி.
ஒரு இதுல பீதியிலே வச்சுக்கோ.
அப்போ நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் சே உங்களோட அந்த நம்மளோட வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்களா? அதில் வந்து பிரசாந்த் வடிவாக இருக்கான்னு இப்போ கொஞ்சம் மெலிஞ்சிட்டான் வா அப்படின்னு கமெண்ட் பண்ணாங்க.
ம்
நீங்கள் கமெண்ட் பண்ண அண்ட் வந்து நீங்கள் சந்திச்ச அண்ட் வந்து உங்களுக்கு ப்ரொபோஸ் பண்ண காதலி யாரோ ஒரு ஆள் வந்து உங்களுக்கு கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. சரி, அதை யாருன்னு சொல்லி நீங்கள் கெஸ் பண்ணுங்களேன்.
ம் எந்த நாடு?
என்ன என்ன கிஃப்ட் பண்ணிருக்காங்க, என்ன செஞ்சிருக்காங்க,
ம் என்னடா அப்படி
அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை ராஜா.
என்ன வாய்ப்பில்லை.
சொல்ற?
அது அப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பு இல்லை.
அப்படி சொல்லி ச- மக்களை நீ ஏமாத்தி வச்சிருக்காடா, அது வேற விஷயம். எங்களை ஏமாத்திடல, சரியா?
ம்
அவங்கள ஏமாத்துற மாதிரி எங்களை நீங்க ஏமாத்திடல.
ஆ இதான்
ம் சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
என்னடா
உங்களுக்கு யார் இதை பண்ணு பண்ணு பண்ணு
ஒன்றும் நடக்குமென்று நம்புனா அதை பத்தி விளக்கம் சொல்லலாம். நடக்காததுக்கு என்னது நம்ம விளக்கம் சொல்லு?
என்ன நடக்காதுண்ட
சரி, அப்படி நடந்துச்சுன்னா நடந்திருக்கு, நடந்துட்டு
நடந்து நடந்ததுன்னு நாங்க சொல்றோம்.
நடக்க வாய்ப்பு இல்லை.
ஷோ
அதான் சொல்றேன், இவனுக்கு மேல சத்தியமா நடந்துட்டு
சாரி, மேல சத்தியம்
இவனுக்கு மேல சத்தியமாக நடக்க வாய்ப்பு இல்லை.
இல்லாட்டி போய் சாகுவான், பிரச்சனை இல்லை.
இல்லாட்டி அவன் சாக மாட்டான்.
கம்பராட்டியில ரொம்ப ரெண்டு நீ லவ் பண்றதுக்கும் நீ லவ் பண்றது அவன் சொல்றதுக்கும் இடையில நான் தான் உங்களுக்கு கிடைச்சேன். ம்
சரி, ஓகே. அப்போ கேஸ் பண்ண வந்து இப்போ யார் உங்களுக்கு ஹிட் பண்ணிருக்காங்க, என்ன ஹிட் பண்ணியிருக்காங்க, எதுக்காக ஹிட் பண்ணியிருக்காங்க, எப்படி ஹிட் பண்ணியிருப்பாங்க, அந்த இதெல்லாம் நீங்கள் சொல்லலாம்.
ம் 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 சொல்லுங்க.
இதெல்லாம் இருந்தாயே நான் இப்படி இருக்கேன்.
என்ன
ஏய், இது எத்தனை நாளைக்குடா சொன்ன சீனே சொல்லி சொல்லி எத்தனை நாளைக்குடா மக்களை நான் ஏமாத்த போறீங்க?
சொல்றேன்?
ஆ, புதுசா எதிர்பார்க்கிறோம்.
உண்மையா இருடா, உண்மையா இதான் இதுக்கு தான் சொல்றேன். இந்த காதலிக்க கூடாது, இந்த பிரச்சனை வரக்கூடாது இருந்தால் நமக்கு இந்த தொல்லை இல்லை, இந்த இப்படியான அரியணங்கள் வராது.
ம் வேற ம் பாரு ம்
யோசிச்சு
டவுன்.
பாரு, இதனால இங்க அங்க இருந்து அந்த புள்ள அனுப்பி இப்ப இங்க இருந்து நீ அந்த பிள்ளைக்கு அனுப்பணும் தேவையானதான்.
தேவையில்லை.
என்னடா என்னடா சொல்லு. இதுக்கு தான் இதெல்லாம் வேணாம் வந்து தெரிக்குது.
என்ன என்ன சொல்லுவாங்க?
சொல்லுங்க. ம் ம் அதாவது உங்களுக்கு எங்க இருந்து வந்திருக்கும்?
மௌனராகமா?
சரி, மூணு நாடு நான் சொல்றேன்.
ம்
அந்த மூணு நாட்டுல எந்த நாடா இருக்குன்னு சொல்லி சொல்லு. சுவிஸ்.
நடக்கு. ஆ ஆ ம் ம் ஆ
நாலு நாடு சொல்றேன். பிரான்ஸ், ஜெர்மனி, Canada. இந்த நாலு நாட்டுல எந்த நாட்டுல இருந்து வந்திருக்கு?
ஒன்றில் இருந்து வர வாய்ப்பு இல்லை.
சரி, அப்படி வந்தா உனக்கு வந்தது எங்களுக்கு தெரிவியா? நீ சொல்லு. நா வாடா வா, இப்ப சொல்ற நீ. சரி, அப்படி கிஃப்ட் வந்து வராது வராதுன்னு இவ்வளவு நேரம் காட்டுற நீ, இப்ப வந்திருக்கன்னு நாங்க சொல்றோம். அப்ப இங்க பாரு, இதுக்கு ஒத்துக்கொள்ளு நீ. அப்படி வந்திருந்தா நீ எங்களுக்கு தெரியாது. சொல்லு.
இப்போ வந்து நான் என்ன சொல்றது, கோத்துட்டு கோ வேடிக்கை பார்க்கானுங்களே.
ம் சொல்லு சொல்லு சொல்லு. ஆ ம் ம் எவ்வளோ
ம். திருப்பி திருப்பி சொல்லுங்க நாடுகளை.
இப்பதானே சொன்னேன்.
அது திருப்பி சொல்லு.
Swiss, France, Canada, Germany.
ஆ
சொல்லு சொல்லுடா.
இல்லை, என்ன பொருள்னு சொல்லுங்க, நான் அதை வச்சு எந்த நாடுன்னு சொல்கிறேன்.
வந்திருக்குமன்றதை ஒத்துக்கொள்றேன் நீ.
வர வாய்ப்பு இல்லை. அப்படி வந்த என்ன பொருள்னு சொல்லுங்க, நான் சொல்கிறேன்.
டேய் கேள்விக்கு இந்த மழுப்பாம பதில சொல்லு. நீ வந்திருக்குமா இல்லையா?
அது தெரியல என்ன.
அப்ப வந்திருந்தா எங்களுக்கு அப்ப சொல்லு.
இல்லை அப்படி இல்லை,
ஓ வந்திருக்குமென்று சொல்லு, ஒத்துக்கொள்ளு. நீ ஒத்துக்கொள்ளு. ஆ சொல்லு. ஆ சொல்லு. என்ன என்ன ஒத்துக்கொள்ளுண்டா, இதுல என்ன இருக்கு?
சரி ஒத்துக்கொள்றா, வந்திருக்கேன்.
வேணாமா உனக்கு? சரி, நாங்க சட்டத்தோட சொல்லிட்டு நாங்க எடுத்துக்கொள்றோம். சொல்லு. சொல்லு. என்ன என்ன ஆ சொல்லே இல்லாது.
கோத்துட்டு வேடிக்கை வாக்கானுங்களே.
சொல்லு, வந்திருக்குமா இல்லையா?
அவனே சொல்றான் மாதிரி கொடுத்துட்டு வேலை வேலை வேடிக்கை வாங்க. அப்போ உண்மைதானே?
ம் பாத்து, அப்ப வந்திருக்கு உண்மையானே. சரி, ஓகே. அப்ப நாட்டை சொல்லு. இப்ப எது நாடா இருக்கு?
அது என்ன?
கடைசா மூணு நாட்டுக்குள்ள வரணும்.
ஆ
பிரான்ஸ், சுவிஸ், ஜெர்மனி.
என்ன பொருள்?
கடைசா ரெண்டு நாட்டுக்குள்ள வரண்டா.
ஆ ஆ
சுவிஸ், ஜெர்மனி. ம் வந்திருக்கு.
சரி என்ன பொருள் நீ யூஸ் பண்ணிட்ட?
ம் கெஸ் பண்ணு என்ன வந்திருக்கும். அப்படி வேறதான்.
சாவண மணி.
ம் மணி இந்த கோயிலில் இருக்கு போயிடு. டிங்கி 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 டிங்கடி டிங்கி டிங்க சொல்லு. மணி ஏன் எடுத்தது மணிக்கு போற நீ?
அங்கேருந்து பொருள் வாரத்துக்கு வாய்ப்பு இல்லை.
ஆ
அதனால் அப்படி இருந்தாலும் உங்களுக்கு எப்படி தெரியும் அது? அதுதானே டவுட்டாக இருக்கு.
ம் இப்போ ஊருக்கே தெரிய போகுது அது. ஆ சொல்லு.
அதான் யோசிக்கணும் எப்படி விஷயம் காணுன்னு.
சரி சரி, கடைசி அந்த நாட்டை சொல்லுண்டா. சுவிஸா ஜெர்மனியா?
ம்
அதாச்சும் சொல்லு. சொல்லுண்டா, மிச்சத்தை நாங்கள் சொல்லி போட்டு விடுறோம். சொல்லுண்டா.
ஜெர்மனியா இருக்கலாம்.
ஜெர்மனியா இருக்கலாம், ஜெர்மனியா இருக்கலாம். அப்ப ஜெர்மனி இல்லை, ஜெர்மனியா இருக்கலாம்.
வேண்டுகோள், ஜெர்மனியா இருக்கலாம்.
ம் சரி, ஜெர்மனியா இருக்கலாம். என்ன ஒரு பொருளா வந்திருக்கும்?
பணமாக தான் வந்திருக்கும்.
பணமாத்தான் வந்திருக்கும். ஸோ ஜெர்மனியில இருந்து தன்னோட காதலி இவருக்காக பணம் அனுப்பி வச்சிருக்காங்களா? காதலின்னும் போது பணமாடா ஃபஸ்ட்டுக்கு அனுப்புவாங்க.
செலவு காசு ரெண்டு ஒன்று நேரம் அனுப்ப வாய்ப்பு இருக்கு.
செலவுக்கு காசு இல்லைன்னு சொன்னாராம், அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கான். ஆஹ் கேட்டுக்கொள்ளுங்க மக்களே, இது நாங்க சொல்லல, அவரோட வாயால் அவரே சொன்னது. ஜெர்மனி நாட்டுல இருக்கிற பிள்ளைக்கு இவர் சொன்னவராம் செலவுக்கு காசு இல்லை என்று சொல்லி அந்த பிள்ளை அனுப்பியிருக்கலாமாம் என்று சொல்றாரு. ஆனா அனுப்பல.
எடிட்டர்
என்ன பிரச்சனைனா அவனால வந்து ஓடிடுவாங்க. இனி நம்மளை தான் போட தொல்லைப்படுத்துறாங்க அங்கேருந்து, அதை அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு சொல்லி பெரிய பிரச்சனையாகிறாங்க.
எனக்கு அதை போய் செஞ்சுட்டு போயிருது.
எதை யோசிச்சீங்க?
அது
சரி ஓகே. அப்போ கூட கதைக்கல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. சரி
சட்ட பிரச்சனை
சும்மா இருக்கிறா. சரி ஓகே. அப்போ வந்து அப்போ உண்மையிலே வந்து உங்களுக்கு தெரியும் நிறைய இது வரைக்கும் எனக்கும் பிரியலானுக்கும் அந்த டீமுக்கும் சேர்ந்து கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஆனால் இது வந்து பிரசாந்துக்கு வந்து கிஃப்ட் பண்ண சொல்லி வந்து ஒருத்தவங்க அனுப்புனவங்க. ஸோ நீங்கள் வந்து இப்போ யாராக இருக்கு, நீங்கள் உங்களை நெருங்கியாகலாம், நீங்கள் கொஞ்சம் பேரோட காய்ச்சி கொண்டு இருப்பீர்கள். அப்படி இருக்கீங்க, யாராக இருக்கீங்க நீங்கள் கெஸ் பண்ணுவீங்க?
வெளிநாட்டவர்களா?
அது நாங்கள் சொல்லலாப்பா. நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு கெஸ்ஸிங் இருக்குன்னு தானே. இப்போ இப்போ சர்ப்ரைஸ் டெலிவரிக்கு வந்தால் கேக் தந்தால் இது யார் தந்தேன்னு கேட்டால் நம்ம கெஸ் பண்ணி சொல்லுவோம் தானே. உன் அப்பாவோ அம்மாவோ உள்நாட வெளிநாடுலாம் சொல்லலா.
இல்லை, நீங்கள் உள்நாடு உள்நாடா வெளிநாடா? இல்லை, நீங்கள் சொல்ல இப்போ சர்ப்ரைஸ் டெலிவரிக்கு ஆ
ஆ நீ சரி ஓ ஓகே. ஒரு நீ உனக்கு உள்நாட்டில் அனுப்புகிற ஆக்களாக இருந்தால் ஒரு அஞ்சு பேர் சொல்லு, வெளிநாட்டில் அனுப்புகிற ஆக்களாக இருந்தால் ஒரு அஞ்சு பேர் சொல்லு.
சொல்லுடா, இப்ப சொல்டா.
ம் சொல்லு.
உள்நாட்டை அனுப்புறதுக்கு தெரியும்.
அப்போ உள்நாடுன்னு கேட்ட நீ இப்போ அப்போ உள்நாடு வெளிநாடு கேட்ட நீ அப்போ ஏன் கேட்ட நீ சொல்லு. உள்நாடு வெளிநாடு. ஆ அப்போ நீ எனக்கு நான் எனக்கிட்ட கேட்குறேன் உள்நாடு வெளிநாடு, நாமளே வெளிநாடு கேட் பண்ண போகிறேன், எனக்கிட்ட கேட்ட நீ.
வெளிநாடா தான் இருக்கு. சும்மா ஒரு பேச்சு கேட்குறது.
ஆ சரியா சொல்லுங்க சொல்லுங்க. உங்களுக்கு யார் இதை செஞ்சிருப்பா செஞ்சிருப்பா செஞ்சிருப்பா
வெளிநாடு இருந்தால் இது வரைக்கும் காய்ச்சோன்னு சொன்னால் துஷாமா, அடுத்தது யாருங்கிற மகேஸ்வரி அம்மா. மற்ற பருவத்தும் இது வரைக்கும் பருவத்துடனே அவ்வளோ இது கதைக்கிட்ட.
பாத்தியா பிரதீஷன் நான் மறந்த நடுவில்.
ஆ பிரேஷன்னாவா? ஆ பிரேஷன்னா
அப்போ இப்போ இந்த இந்த இது மூணு பேரில் யார் இந்த கிஃப்ட் மன்னன் நீங்கள் சொல்கிறீங்க?
கிஃப்ட் பண்ணணுன்னு சொன்னால் சில இதுகளை வச்சு கேஸ் பண்ணக்கு துஷாம்மா இருக்க வாய்ப்பு இருக்குது.
சில இதுகளை வச்சு இந்த இதுகளை வச்சு கெஸ் பண்ணுறீங்க
அது நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் நான் சொல்ல என்ன தண்டு.
என்னதுன்னு சொல்லுவீங்க அப்படிதானே? சரி இல்லை உண்மையிலே வந்து நீங்கள் சொன்னதில் மூணு பேருமே இல்லை. இது என்ன பெரிய ட்விஸ்டாக இருக்குன்னு யோசிப்பீங்க. உண்மையில வந்து நீங்கள் சொன்னதில் மூணு பேருமே இல்லை.
ம்
நீங்கள் கெஸ் பண்ணதுக்கு வந்து அவங்கள்ட்ட சரி உங்களுக்கு ஏதோ வயலில் வர அதை செய்யட்டும் விடுங்க. ஆனால் கெஸ் பண்ணதில் உண்மையிலே மூணு பேர் இல்லை.
ஆ சரி. ம்
ஆனால் வந்து இப்போ நேற்று வந்து என்ன செய்ய சொன்னேன் நான் வந்து உங்களை?
நேற்று போய் பேங்கில் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ண சொன்னீங்க.
ஏன் கிரியேட் பண்ண சொன்னேன்?
தெரியல, க்ரியேட் பண்ண சொன்னால் போய் க்ரியேட் பண்ணேன்.
அப்போ என்னென்ன ஒரு டவுட் வர ஒருத்தன் சொல்கிறான் இதை செய்ய சொல்ல, ஏன் செய்ய சொல்கிறான், எதுக்கு செய்ய சொல்கிறான், நமக்குள்ள ஒரு கேள்வி வரும் இல்லை?
சரி
அதனாலதான் நாங்க இது வரைக்கும் இப்படியே இருக்கோம்.
எப்படி இருக்கும் அப்படியோ
சரி, அப்படின்னு இல்லை, வேறு அக்கௌண்ட்டில் திறக்க ஐடியா இருந்தால் அப்போ இவனை திறக்க சொல்லக்க நிறைய நாள் இருந்தது. அப்போ திறக்க சொல்லக்க போய் அதோட திறந்துடுவோம் விட்டு திறந்து.
நம்ம கூட கேட்டால் கடை போய் திறந்து நான் பிரச்சனை இல்லை ஏதோ சொல்கிறானு இப்போ செஞ்சிருவேன் ஓடுமானவுக்கு. சரி ஓகே. அப்படி வந்து இப்போ உங்களோட பிற்கால வாழ்க்கை கருதி ஒருத்தங்க ஒரு ஐம்பதாயிரம் ரூபா காசு அனுப்பி வந்து உங்களோட அக்கௌண்ட் திறந்து அந்த அக்கௌண்ட்டில் அதை போட்டு வைக்கிட்டான். ஸோ உங்களோட தங்கச்சிக்கு அண்ட் வந்து உங்களோட லைஃப் வெட்டிங் நீங்கள் எதுவும் செய்ய போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால் அது பின்னால் வந்து உங்களுக்கு உதவுமாமான்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்த வகையில் வந்து அது நேற்று நீங்கள் உங்களை போய் அந்த அக்கௌண்ட் திறக்க சொன்னேன். இன்றைக்கி அதை மீதி அமௌண்ட் இதில் ஒரு அமௌண்ட் இருக்குது எவ்வளோன்னு சொல்லி எண்ணி பாருங்க.
இப்படி எல்லாம் நமக்கு வந்தது இல்லை.
தங்கச்சிக்கும் சேர்த்து இவனுக்கே ஹெல்பிங் செய்ய வந்துட்டீங்க.
காட்டு எங்களுக்கு முதல்ல பாட்டி வைக்கணும் வேடா. இது வந்து அமௌண்ட் வந்து ஆ ஓகே
இல்லை இல்லை, இப்படி இல்லை நமக்கு வந்தது இல்லையா? அதான் சாக்கா பார்க்க.
அவர் காசுன்ற ஸ்டைலை பார்த்தீங்களா? ஓகே, ஓ
பல அக்கௌண்ட்ன்றதை காட்டுறாரு.
நாற்பது
நாற்பது இருக்குது. அப்போ நேற்று வந்து எவ்வளோ போட்டோம் நாங்கள்?
அதில் பத்து போட்டு தொடர்ந்து.
பத்து போட்டு வந்து இப்போ இதையும் போய் உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து நீங்கள் வந்து டிபாசிட் பண்ணணும்.
ம்
நாங்க செக் பண்ணுவோம், எங்களுக்கு அதை காட்டணும்.
அண்ட் வந்து காட்டணும் வந்து. இப்போ
என்னடா அது கேள்விக்கு மாதிரி வந்துட்டு
இப்போ நாங்கள் அதில் லாஸ்ட்டில் வந்து நாங்கள் ஆட் பண்ணுவோம் வந்து. அப்புறம் எங்களுக்கு பிரச்சனையாக போகும் இல்லை வந்து நாங்கள் வந்து அதை வந்து சேமிப்புக்காக கொடுத்தாங்க,
என்ன இல்லை இல்லை இப்போ
பாட்டி
சேமிப்புக்காக சொல்லி.
இதில் நான் இல்லை இந்த நாற்பதாயிரத்தில் இப்போ இருபதாயிரம் கொமிஷன் கேட்டிருக்கானே, கொடுக்கணும் தந்தார்கள்.
வந்து பாதியில தட்டிட்டு போயிட்டாரு, போய் சொல்லக்கூடாது.
அப்போ அப்புறம் நாங்கள் எடுத்தேன்னு சொல்லுவாங்களா, அதுக்கு தான் இப்போ அக்கௌண்ட்டில் போட்டு போட்டு நாங்கள் அதை காட்டுவோம் வந்து அக்கௌண்ட்டில் போட்டிருக்கேன்னு சொல்லி லாஸ்ட்டில் ஆட் பண்ணுறோம். உங்களோட பிற்கால வாழ்க்கையில் கதிரி கருதி அது எந்த சேமிப்பு சரி எங்களோட சேமிப்பாக இருக்கட்டும் முதல் முதல் டைம்னு சொல்லி அவங்கள வந்து அனுப்பி வச்சவங்க. அந்த வகையில் வந்து வந்து அது யாருன்றது வந்து அன்பான அறிவிப்பாளர் பண்பான அறிவிப்பாளர் ஆர்ஜே சொல்லுவார் உங்கள்கிட்ட.
ஓகே, அண்ட் வந்து இந்த பணத்தை வந்து உங்களுக்கு அனுப்பியிருந்தவங்க வந்துட்டு டிபி அம்மா தான் வந்து அனுப்பியிருந்தவங்க. ஸோ வந்து எங்கெல்லாம் உண்ட வாயால் நீயே உளறி கொடுத்தா சில விஷயங்களை பிரச்சனை இல்லை, அது போக போக இன்னும் வழியில் நிறைய விஷயங்கள் வரும். இப்போதைக்கு இவ்வளோ விஷயங்கள் போதும், அதனால் அவரை உளறிட்டார்.
நான் என்ன தொடர்ந்து
இல்லை சொல்லக்கூடாத சில விஷயங்களை வந்து சொல்லிட்டீங்க நீங்கள்.
நான் என்ன சொன்னேன்?
அது வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும், நீ ஒன்றும் சொல்லலை. அப்போ இப்போ அவங்களுக்கு டிபி அம்மாவுக்கு என்ன சொல்ல போகிறீங்களா?
நீங்கள் கெஸ் பண்ணீங்களா?
ம்
கேஸ் பண்ணலையே.
ம் சரி, அப்போ எதுவும் சொல்ல போகிறீங்களா?
இல்லை, என்ன ரீசனுக்காக அனுப்பணுன்றது தெரியும்.
அதானே உண்ட உண்ட எதிர்கால கல்யாணத்துக்கு உதவலாம். ம் இல்லைன்னா உங்களோட வீட்டை குடும்ப இதுக்கு வந்து இன்னும் செய்கிறதுக்காக வேண்டி உதவலாம் அப்படி. ம்
இந்த உதவியை உதவி என்றதை தாண்டி ஒரு அன்பளிப்பு, பாச அன்பளிப்பு அனுப்பிய டிபிஎம்மாவுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
ம் அன்பளிப்பு, அது அன்பளிப்பு. ஆ ம் ம்
ஆனால் இதை எதிர்பார்க்கல. ஆ
எதிர்பார்க்கல, அவ எதிர்பார்த்த வேற அது. ஆனா அந்த பிள்ளை அப்ப ஆனா பாத்தியா, என்ன அதான் பாத்தியா, அப்ப நீ பணம்ன்றது லவ்வுக்குள்ள பணம்லாம் அனுப்பி எல்லாம் செய்ய மாட்டாங்க.
ஏய் ஏய் ஏய்
நீ செலவுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொன்னதால அந்த பிள்ளை அனுப்பியிருப்பான்னு சொல்லி நீ சொன்ன, நீ அவன் வாயில உளறி எடுத்தா அது ஒரு விஷயம். சரி, ஓகே. அப்போ டிபி அண்ணா டிபி அண்ணா போயிட்டு டிபி அம்மா வந்து அனுப்புவான்னு சொல்லி நீ கெஸ் பண்ணல கெஸ் பண்ணல.
கேஸ் பண்ணல.
ஓகே, அப்போ இப்போ அவங்க வந்துட்டு அதை வந்து உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க.
ம்
ஸோ வந்து இவர்லேருந்து இது ஆரம்பிக்கப்படுது. ஸோ இந்த ஒரு சேமிப்பு வந்து நாங்கள் சொன்ன மாதிரி உங்கள்ட்ட ஃபியூச்சருக்கு வந்துட்டு அது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க பண்ணியிருந்தாங்க.
ம்
ஓகே, என்னென்னு சொன்னால் எங்களுக்கு இது வரைக்கும் நிறைய பேர் இப்படி வந்துட்டு ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து பணமாக இருக்கலாம், அதே மாதிரி எங்களுடைய எங்களுக்கு பர்சனல் கிஃப்டாக இருக்கலாம், அண்ட் அது தாண்டி வந்து எங்களோட சேனலுக்குரிய நிறைய திங்ஸாக இருக்கலாம். இப்படி வந்து நிறைய பேர் நிறைய விதமாக வந்துட்டு ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் எங்களோட வந்துட்டு ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்துட்டு அப்போ நேரடியாக வந்து பார்த்து வந்து கொடுத்து செய்திருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. நிறைய பேர் வந்து வந்ததில் வந்துட்டு பார்த்து நிறைய பேர் கொடுத்துருக்காங்க.
ம்
ஆனால் இப்படி ஒரு அமௌண்ட் அனுப்பி அவருக்கு வந்துட்டு இப்படி பேங்க் அக்கௌண்ட் ப ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னது வந்துட்டு தான் ஃபஸ்ட் டைம். ஸோ வந்துட்டு அது எங்களுக்கும் வந்துட்டு ஹாப்பியாக இருக்குது.
எனக்கும் புதுசாக இருக்கு, எனக்கு புதுசாக இருக்கு.
ம் அதுதான், அது எங்களுக்கும் ஒரு ஹாப்பியாக இருக்குது. ஸோ அந்த இதில் வந்துட்டு சந்தோஷம். அண்ட் வந்து ம் தொடச்சிக்கோ தொடச்சிக்கோ.
அண்ணத்துல என்ன மாதிரி கண்டு
அப்படியும் பாரு அந்த பாருங்க. இப்போ அந்த ஒரு கல் வந்து இப்படி உருகுதுன்னு சொல்லி. ஸோ இந்த கல்லையும் வந்துட்டு இன்னைக்கு உருக வச்சுட்டோம். இப்போ நாங்கள் வீடியோக்கு புறப்படணும் அடுத்த வீடியோக்கு. ஸோ இன்னைக்கு இதோட இதை வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். இந்த ஒரு
கடைசியா டிபிஎம்மாவுக்கு கடைசியில் ஒரு நன்றி.
ம் ஒரு பாட்டுன்னு சொல்லி முடிச்சிடும் அப்படி. நன்றி. ம் ம்
பாடி பாடி.
என்ன பாட்டு
ம் நன்றி சொல்ல உங்களுக்கு
செல்ல உனக்கு வார்த்தையிலே எங்களுக்கு
நாங்கள் தான் மயங்குறோம்.
இருக்கிறோம்.
டொயங், டொயங், டொயங்.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.